உன்ற சொந்தக்காரன் தான் எவனோ வந்திருக்கிறான், போய் பாரு.
உங்களை யார் வேணும் உங்களுக்கு? என்ற வீட்டுக்கார பேரை மாத்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நீ பஞ்சுவோட பொண்டாட்டியா?
ஆமா, ஆனா என்ற வீட்டுக்கார பேரா கரெக்டா சொல்லிட்டு இருக்கிறீங்களே, நீங்க யாரு?
என்னம்மா என்ன தெரியலையா உனக்கு? நான் பஞ்சுவோட பெரியப்பா.
இங்க வாரிய கொடுமையா, என்ற மாமனாரையும் நான் பார்த்ததில்ல, நீ என்ற வீட்டுக்காரர் பெரியப்பாங்கிறீங்க, உங்களை எங்க நான் பார்த்திருப்பேன்?
அது வந்துமா, உன்னோட கல்யாணத்தப்ப நான் கால் உடைஞ்சிருந்த, அதுதான் கல்யாணத்துக்கு வர முடியல. யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கிற? பெரியப்பா எப்ப வந்தீங்க பெரியப்பா? பெரியப்பா உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்குதா பெரியப்பா? படவா ராஸ்கோல், உடம்பு சரியில்லாம ஒரு கிழவன் இருக்கான், என்னாச்சு ஏதாச்சுன்னு எனக்காவது வந்து பாத்தியாடா நீ? பெரியப்பா பெரியப்பா என்ன மன்னிச்சுக்கோங்க பெரியப்பா, வாங்க வீட்டுக்குள்ள பெரியப்பா, வாங்க பெரியப்பா. என்னத்தையோ இப்பவாது வீட்டுக்குள்ள கூப்பிடணும்னு தோணுதே. ஏன்டா இந்த பொண்ணுதான் என்ற மருமகளா? பாக்குறதுக்கு நல்லா ஃபாரின் பொண்ணாட்டு இருக்குதே. பெரியப்பா காலு தானே உடஞ்சிருக்குன்னு சொன்னா.